இது ICON Enclave அருகிலுள்ள அமெனிட்டிஸ் லொகேஷன் ஹைலைட்ஸ் பற்றிய ஸ்லைடில் உள்ள தகவல்களின் இந்த பட்டியலில் போக்குவரத்து, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பகுதிகளுக்கான அணுகல் மற்றும் நெருக்கம் குறிப்பிடப்பட்டுள்ளன. ECR சாலைக்கு நடந்து செல்லும் தூரத்தில் அமைந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. OMR old Mahabalipuram road எளிதாக அணுகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திற்கு சுமார் 30 நிமிட டிரைவ் என்று குறிப்பிட்டுள்ளன. மாமல்லபுரத்திற்கும் சுமார் 30 நிமிட டிரைவ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கலைக்குடி செஞ்சுரி பேருந்து நிலையம் கிளம்பக்கம் ஆனந்த் பெய்னை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. EOS life school பள்ளிக்கூடத்திற்கு அடுத்த பக்கமே இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. KCG College of Technology, Sathyabama University, AIMET University போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் சுமார் 5 நிமிட டிரைவில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. HCL, Wipro போன்ற பல ஆயிரம் MNC நிறுவனங்கள் அருகாமையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்ஃபோசிஸ், எல்காட், சிறுசெரி IT park SEZ போன்ற பெரிய IT மையங்கள் அருகில் அமைந்துள்ளன என்று பட்டியலில் உள்ளது. ISKCON Chennai Injambakkam பகுதியில் ECR அருகே அமைந்துள்ளது என்பதையும் நினைவுறுத்துகிறது. ISKCON கோவிலுக்கு நடந்து செல்லும் தூரம் 100 மீட்டர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. Injambakkam Shirdi Sai Baba கோவிலுக்கு 5 நிமிடம் டிரைவ் என்று கூறப்பட்டுள்ளது. Bilal, Sangam, Upavihar உள்ளிட்ட புகழ்பெற்ற ஹோட்டல்கள் அருகில் உள்ளதாக பட்டியலிடப்பட்டுள்ளது. VGP Marine Kingdom, VGP Universal Kingdom, VGP Snow Kingdom, VGP Wonderland ஆகியவை மிக அருகில் உள்ளன என்று ஸ்லைடு கூறுகிறது. PVR, RK Convention Centre, Vijay Park, Mayajaal, Kovalam Beach போன்றவை அருகாமையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. Crocodile Park மற்றும் Muttukadu Boat House சுமார் 20 நிமிடம் டிரைவ் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தரமான பிளாக் டாப் சாலை மற்றும் நிலத்தடி நீர் மட்டம் சுமார் 60 அடி ஆழத்தில் உள்ளது என்று ஸ்லைடு தெரிவிக்கிறது. அத்தியாவசிய அமெனிட்டிகளுடன் ஒப்பீட்டளவில் குறைந்த விலை என விளக்கப்பட்டுகிறது. ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் நிலையும் luxury life style villa plot என நிலத்தின் குணாதிசயமும் குறிப்பிடப்பட்டுகிறது. ISKCON கோவில் அருகிலான பிரைம் லொகேஷன் Injambakkam அக்கறை பெல்ட். 4000 ரூபாய் பிரதி சதுர அடி பாரி படத்த பரப்பளவு 2100 சதுர அடி என அர்த்தம். மினிமம் சதுர அடி 2100 சதுர அடி என்று உள்ளது. இது மினிமம் பிளாட் சைஸ் 2100 சதுர அடி. இது அதேப்பட்ட மினிமம் பிளாட் சைஸ் 2100 சதுர அடி 0.16 கோடி. பிளாட்களுக்கு பொதுவாக சுமார் 11% வரை இருக்கும். கைடு வேல்யூ மார்க்கெட் வேல்யூ அடிப்படையில் மாறலாம். டெவலப்மெண்ட் சார்ஜ்கள், கார்பஸ் அசோசியேஷன் சேவை கட்டணங்கள், அமெனிட்டி சார்ஜ்கள் இருக்கலாம். லேஅவுட் அங்கீகாரம், DTCP CMDA number, RERA நிலை, பேரண்ட் டீட், பட்டா, FMB உறுதி, சாலை அகலம், OSR handover, culvert drainage, EB, தண்ணீர் வசதி, ECR கடற்கரை மண்டலம், செட்பேக், உயர் வரம்புகள் ஆகியவை இணக்கம் பார்க்க வேண்டும். மாஸ்டர் பிளான், லேண்ட் யூஸ், வெள்ளப்பாதை, நிலமட்டம் போன்ற அப்ரோச் ரோடு, பவுண்டரி, அமெனிட்டிகள், ட்ரைனேஜ் போன்றவை தெளிவாக பார்க்கலாம். ப்ரீ அலாட்மெண்ட் முன் ஒரு நேரடி சைட் விசிட் மற்றும் டாக்குமெண்ட் லீகல் ஸ்க்ரூட்டனி வக்கீல் மூலம் செய்ய பரிந்துரை. குறிப்பு: DTCP approved என இருந்தாலும் ECR நகர்ப்புற கவரேஜில் பல திட்டங்கள் CMDA அங்கீகாரத்தில் இருக்கலாம். திட்ட ஆவணங்களில் உள்ள சரியான அங்கீகாரம் வகை எண்ணை உறுதிப்படுத்துவது சிறந்தது.
9176200500.